நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் தேதி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு ஒன்று ஒம்பது கொடுத்துருந்தோம். அதில் ஒன்பதாம் நம்பர் அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிருச்சு. மற்றபடி அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டையும் பயன்படுத்திருந்தோம். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் அடித்து போயிருந்துச்சு. ஓகேங்களா, ஆப்போசிட் அடித்து போயிருந்துச்சு. அதேமாதிரி த்ரீ டிஜிட்லேயும் அப்படியே ஆப்போசிட் தான். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அது எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு சொல்லி போயிருந்துச்சு. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்னு சொல்லணும். இருந்தாலும் அந்த ஆல் போர்டு மட்டும் வின்னிங் ஆயிருந்துச்சு. சரி, நம்ம இந்த ஏழாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஏழாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு மூணு அஞ்சு ரெண்டு, பி போர்டு எட்டு சைபர் ஏழு, சி போர்டு எட்டு ஆறு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா, வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தாறு, ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தாறு, ஐநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா, என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏபிஏசிபிசி, ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் சார் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா, லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆறு, ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு எட்டு அல்லது ஏழு, சி போர்டு ஆறுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் இரநூத்தி எண்பத்தி ஆறு, இரநூத்தி எழுபத்தாறு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா, சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வரும். ஓகேங்களா, சரி, அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.